முதல்ல ப்ரெஸ் மீடியா மக்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமா குடும்பத்துக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் சீஃப் கெஸ்ட் எல்லாம் போயிட்டாங்களா? அவர் சிவா சார் சொல்லியிருந்தாரு எதுக்கு சிரிக்காமல் இருக்காங்க, நர்வஸாக இருக்கேன், அதுதான் அதனால தான். அசூரனுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சுல இப்படி ப்ரெஸ் மீடியா நண்பர்களை சந்திச்சு, ஸோ நர்வஸாக இருக்கு. ஆரம்பித்த நாட்களை நினச்சி பார்க்கும்போது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்னை இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்தது அந்த இசை தான். ஸ்கூல் டைம்ஸில் சின்ன வயசில் யார்கிட்டையும் அவ்வளோ பேசாமல் ஒரு இன்ட்ரவர்ட்டாக இருந்தேன். இசைக்கிட்ட மட்டும் பேச ஆரம்பித்தேன், பாட ஆரம்பித்தேன். என்னோட உணர்வுகளை வரிகள் மூலமாக வெளிப்படுத்தினேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டு எழுதி பாடி நானே அதை ப்ரொடியூஸ் பண்ணி பதினாறு வயசுல முட்டு முட்டு அந்த பாடல் மூலமா அறிமுகமான உலகத்துக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அதுக்கப்புறமா எந்த சினிமா பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு ஒரு ஈழத்தமிழ் குடும்பத்திலிருந்து வந்த வந்த நான் டிஜே அருணாச்சலம். தமிழ் சினிமாக்கு கூட்டிட்டு வந்தவர் என் குரு, my mentor Vetrimaaran sir. அவருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஒரு வேல்முருகனா இந்த உலகத்துக்கு ஒரு ஆக்டரா அறிமுகப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறமா அசூரனை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அந்த ஒரு படத்தினால நிறைய சந்தோஷமும் வாழ்க்கையே மாறிடுச்சு. அந்த ஒரு படத்தை பார்த்துட்டு வந்த வந்த டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே, என்கிட்ட மனசார கதை சொன்ன டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. என் மேல நம்பிக்கை வச்ச அந்த டைரக்டர்ஸ்ல ஒருத்தர் தான் நவீன் டி கோபால்.
நவீன் நவீன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா என்கிட்ட வந்துட்டு உசுரே, அப்போ டைட்டில் இல்லை, இந்த கதையை சொன்னதும் ஒரு நிஜ கதை, சித்தூர்ல ராகவான்ற ஒரு பையனுக்கு நடந்த ஒரு நிஜ கதையை சொன்னதும் எமோஷ்னல் ஆகிட்டேன். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ராகவா என்ற ஒரு கதாபாத்திரம் ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ஒரு நல்ல பையன், ஒரு ப்ரொட்டாகனிஸ்டா எனக்கு இந்த கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Naveen. Thank you so much. என்னை நம்பி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அசூரன்ல ஒரு வேல்முருகன் டோட்டல் ஆப்போசிட்டா ஒரு சட்டில்டான ஒரு ரோல் எனக்கு கிட்டத்தட்ட. நான் ஒரு பெரிய சிலம்பரசன் அண்ணா ஃபேனுன்றதால அவரோட கோவில் ஞாபகம் தான் வந்துச்சு. கோவில் படத்துல அந்த சக்திவேல் என்ற ஒரு கதா கதாபாத்திரத்தை மைண்ட்ல வச்சுட்டேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மறக்கவே முடியாது. நவீன், உங்களோட டெடிகேஷன், உங்களோட டிட்டர்மினேஷன், இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். தமிழ்லையும் தெலுங்குலையும் வருவீங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த படத்தோட தூண், சிரிச்சிட்டே இருப்பாரு, செந்தளிப்பான முகம், மௌலி கிருஷ்ணா சார், ஸ்ரீ கிருஷ்ணா ப்ரொடக்ஷனில் உங்களோட டெபியூ, வாழ்த்துக்கள். அண்ட் என்னை நம்பி, இந்த டீமை நம்பி நீங்கள் இந்த படத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இருபத்தி ரெண்டு நாட்களில் முடிச்சு கொடுத்துருக்காரு. பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். Thank you. நீங்களும் இன்னும் நிறைய படங்கள் பண்ணுங்க. மௌலி கிருஷ்ணா சார் எப்படி இந்த படத்துக்கு ஒரு தூணா நின்னாரோ, அவருக்கு தூணா நின்னவங்க தான் வெங்கடேஷ் சாரும், மூர்த்தி சார், ஜேபி, இவங்க எல்லாம். ஸோ உண்மையாக சொல்லப்போனால் இவங்க எல்லாரும் இல்லாமல் இந்த படம் எவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ அவங்களோட ஆதரவும் அவங்களோட சப்போர்ட்னால தான் இந்த படம் எவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு டெஃபினட்டாக கை தட்டி ஆகணும். அதுக்கப்புறமா இந்த படத்தில் நடிச்சிருக்கிற actors, welcome back Raasima. Tamil cinema definitely deserves you. இன்னும் நிறைய படங்கள் பண்ணுங்க. Not just as characters but you know as many other important roles நிறைய இருக்கு.
ஜனனி, அவங்க அவங்கள லாஸ்ட்டாக நான் லியோவில் பார்த்தேன். சின்ன பொண்ணு, பட் ஒரு மெச்சூரான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ். டெஃபினட்டாக டெஃபினெட்லி இன்னும் நிறைய லீட் மெச்சூர்ட் ரோல்ஸ் பண்ணணும். அண்ட் இந்த படத்துலேயும் உங்களோட படத்தை பார்த்துட்டு அந்த லாஸ்ட் இருபது நிமிஷம் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிளைமேக்ஸ் வந்துட்டு நவீன் பிரதர் கிட்ட சொல்லியிருந்தேன், ரொம்ப சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இந்த படத்தில் நண்பர்களாக என் ஃப்ரெண்ட்ஸாக வந்துட்டு நடிச்சிருக்கிற ஆதித்யா, தங்கதுரை அண்ணா, மெல்வின், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ என்டர்டெயின் பண்ணீங்க, thank you. காமெடியெல்லாம் சொல்லி இன்னும் நிறைய ஒர்க் பண்ணலாம். இந்த படத்தோட சாரி இந்த விழாவின் நாயகன், இந்த இவெண்ட்டோட ஹீரோ, கேரளாலேருந்து அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க, கிரண் ஜோஸ். லைட்டாக வருத்தமாக தான் இருந்துச்சு. நம்ம எதுக்கு இசை, நான் ஒரு மியூசிஷியனாக இன்னும் கொஞ்சம் இன்வால்மெண்ட் கொடுத்துருக்கலாமே, அவருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கலாமேன்னுட்டு டியூரிங் the set. But இது உங்களோட debut, Tamil debut, Tamil musical debut. The spotlight, you deserve the spotlight. So கண்டிப்பாக ஒரு ரவுண்டு வருவீங்க. இன்னும் நிறைய சாங்ஸ் எல்லாம் பண்ணணும். It was your space. So தமிழ்லையும் மலையாளத்துலேயும் மறுபடியும் நம்ம ஒர்க் பண்ணலாம். Yeah, maybe அது ப்ரொடியூசர்ஸை சொல்லட்டும். அதுக்கப்புறமா Guhan, thanks to you. Honestly நம்ம லாஸ்ட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி வேற ஒரு விஷயத்துக்காக மீட் பண்ணியிருந்தோம், பட் அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸ். ரொம்ப நன்றி for supporting this independent film. அதுக்கப்புறமா பாரதி டான்ஸ் மாஸ்டர் மாஸ்டர் ரொம்ப நன்றி என் கூட கோஆப்ரேட் பண்ணதுக்கு. டார்ச்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நம் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு தான் டான்ஸ் வரும், கற்றுக்கிட்டு இருக்கேன். So she was amazing. And Kiran Jose போட்ட மியூசிக்கு டெஃபினட்டாக அவங்க அவங்க பியூட்டிஃபுல்லான ஒரு டான்ஸ் கோரியோ கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். And thank you so much to the entire team. Art direction Suren, பேர் சுரேன் தானே? சவுந்தர், சாரி சவுந்தர். லிரிக்ஸிஸ்ட் லால். நண்பனை லாஸ்ட்டாக விட்டுடலாம்.
கிரண் ஜோஸை எப்படி நான் எப்படி நம்ம கேரளால இருந்து தூக்கிட்டு வந்தோமோ அதே போல நண்பன் மார்க்கே நான் லண்டன்ல இருந்து தூக்கிட்டு வந்துட்டேன். கடைசி நிமிஷத்துல நவீன் பிரதர், இந்த படத்தோட இயக்குனர் வந்துட்டு டிஓபிக்கு ஒரு சுச்சுவேஷன் ஆச்சு, அவர் அவரால் வர முடியாதுன்னு சொன்னதும் என்கிட்ட தான் கேட்டிருந்தாரு. நமக்கு யாரு தெரியும், நம்மளே சினிமாவுக்கு புதுசு. அப்போ என்னோட மியூசிக் வீடியோஸ் மார்க்கி பிரதர் வந்துட்டு என்னோட மியூசிக் வீடியோஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு இது நான் கூட்டிகிட்டு வந்தது, நான் கூட்டிகிட்டு வந்ததா இல்லாமல் he deserves it. அவரோட திறமை, அவரோட டேலண்ட் கண்டிப்பாக பேசும். சினிமா முதல் படம் மாதிரியே தெரியல. கண்டிப்பாக அவரோட விஷுவல்ஸுக்கு நானும் அடிமை, நானும் ஒரு ரசிகன். ஸோ இன்னும் மேலும் மேலும் வளரணும் மார்க்கி. அண்ட் இந்த டீம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீம். இதில் பாதி பேர் பாதி பேருக்கு எல்லாருக்குமே இது டெபியூ தான். ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், மார்க்கி டிஓபியாக இருக்கட்டும், நம்ம டைரக்டர் சாராக இருக்கட்டும், அண்ட் நடித்த ஒரு சில பேர் எல்லாருக்குமே டெபியூ தான். அண்ட் நானும் இதை எனக்கு ஒரு டெபியூவாக நான் பார்க்குறேன். என்னதான் அசூரன், பத்து தலை இந்த மாதிரி படங்கள் நடித்தாலும் ஒரு சோலோ ஆக்டராக உள்ளே வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்களை எல்லாரையும் சந்திச்சதில் மறுபடியும் ரொம்ப சந்தோஷம். Thank you so much உங்கள் டைமுக்கும் உங்கள் நேரத்துக்கும். அண்ட் இந்த படத்தை கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள். ஆஹா ஓஹோன்னு பேச நான் விரும்பல, பில்டப் கொடுக்க விரும்பல. படம் நல்லா இருக்குது. படத்தில் நாங்கள் எல்லோரும் ரொம்ப நிறைய ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ஸோ ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். ரொம்ப நன்றி.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக இருந்ததுக்கு மீடியா நண்பர்களுக்கு முதல்ல வணக்கம். இங்கே வாழ்த்து வந்த guest R V Udhayakumar sir, Perarasu sir, Siva sir, Subramani Siva sir, மற்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி வந்து வாழ்த்ததுக்கு. எங்கள் குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. First நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். எப்பவுமே டைரக்டர்ஸ், அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறவங்க, அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மேடை ஏறி பேசணும், இந்த படத்தை பண்ணணுன்றது, அவங்களோட பேரை வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்றது வந்து எல்லாரோட கனவு இருக்குது. அந்த மாதிரி கனவை வந்து நிறைவேற்ற முடியும்னா அது ஒரு ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்தால் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா எத்தனை பேர் ப்ரொடியூசர் கிடைக்காம வந்து ரொம்ப கஷ்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். என்ன மாதிரி டைரக்டர்ஸாக சுற்றுறவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். ஸோ அப்படி எனக்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த படம் இன்னைக்கு உசுரன்ற ஒரு படம் வந்து இது நான் கதை எழுதலாம், என்ன பண்ணலாம், என்ன வேணா நினைக்கலாம், இது அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு வந்து ஒரு ஒரு பேக்ரவுண்ட் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தது வந்து முதல்ல என்னோட பிரதர், என்னோட producer mister Mouli M Radhakrishnan sir. அதே மாதிரி அவருக்கும் இந்த படத்துக்குமே வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அவரோட ஃபேமிலியிலிருந்து. அவங்களோட சிஸ்டர் ஜலஜா அக்கா, நந்தகிஷோர் சார், யுவராஜ் பிரதர், மற்ற எல்லாருக்குமே ரொம்ப thanks. அவங்க ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்ல விரும்புகிறேன். அடுத்தபடியாக வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அது சினிமானாலே யாரும் வந்து வீட்டில் விடுறது ரொம்ப கஷ்டம்தான். எப்பவுமே வந்து நல்லா படின்னு சொல்லுவாங்க, படித்து படிப்பு முடிச்ச உடனே ஒரு நல்ல இடத்துக்கு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து டென்த்து கிளாஸ் அப்படிலேருந்தே வந்து கதை எழுதுறது அந்த மாதிரி தான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு டிகிரி வரைக்கும் படித்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். வீடு என்ன ஆகுது அப்படின்ற ஒரு கவனம் இல்லாமல் நான் பாட்டுக்கு என்னோட நோக்கம் என்னவோ அதுக்காக மட்டும் ஓடிக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் எனக்கு வந்து ஒரு அவ்வளோ தூரம் நான் வந்து இங்கே நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு முதல் காரணம் எங்கள் அம்மா அப்பா. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு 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 லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு பையனை படிக்க வைக்கிறாங்கன்னா அவன் நல்லா போய் சம்பாதிக்கணும் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. பட் எங்கள் ஃபேமிலியில் வந்து எனக்கு அவங்க கொடுத்த ஒரு பெரிய சொத்தை என்னை படிக்க வச்சுட்டு என்னை ஃப்ரீயாக விட்டாங்க. உனக்கு என்ன பண்ண தோணுமோ அப்படி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் முதல்ல அவங்க நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு நல்லா தெரியும், சென்னையில் வந்து நிறைய பசங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருக்காக வருவாங்க, வாய்ப்பு கிடைக்காம ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சுற்றுவாங்க, அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்காம திருப்பி ஊருக்கே போயிடுவாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு நானும் வாய்ப்பாக சுற்றி இருந்தாலுமே இந்த எனக்கு எனக்கு என்னை வந்து எங்கள் அம்மா அப்பா எப்படி பார்த்துக்கிட்டா அப்படி என்னை பார்த்துக்கிட்டு என்னை பதினெண்டு பன்னெண்டு வருஷமா என்னை வந்து இந்த சென்னையில் நான் இருந்தது காரணம் எனக்கு சென்னைனாலே எங்கள் பெரியம்மா தான். அவங்க இல்லைன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து என்னை சப்போர்ட் பண்ணி விட்டாலுமே ஆனால் என்னை அந்த அந்த இடத்துல வந்து எப்பவுமே நம்பிக்கிட்டே இருந்த ஒரு ஆள் வந்து எங்கள் எங்கள் அம்மா அப்பா விட அதிகமாக நான் நம்பின ஒரு ஆள் எங்கள் பெரியம்மா. அவங்களுக்கு நான் அதிகமாக அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த டைமில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு மூணு நாலு பேர் வந்து எனக்கு ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கெல்லாம் ப்ரொடியூஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணவர் இந்த உசிர படத்தோட ப்ரொடியூசர் அவர் தான். நான் எடுத்த முதல் ஷார்ட் ஃபிலிம்க்கே வந்து ஒரு டூ தௌசண்ட் லெவன் டூ அந்த டைமில் எடுத்திருக்கோம். அப்போவே வந்து எனக்கு இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது பண்ணலாம் அப்படின்னு சொன்னார் அவர். இப்பவும் படம் பண்ணலாம் சொன்னது வா பண்ணலாம் அப்படின்னு சொன்னார், அவ்வளோ. ஸோ இது thank you sir. அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பேர் வந்து எனக்கு இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் டைமில் எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டில் மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தாரு. அவர் வந்து ரீசெண்டாக இறந்துட்டாரு. ஸோ அவருக்கு அவருக்கும் நான் நன்றி சொல்லுவேன். அப்புறம் வந்து ராமசஞ்சீவ் ராவ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர், அவரும் ஷார்ட் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. அப்புறம் அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ அதுக்கப்புறம் ஒரு பைலட் ஃபிலிம்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் போயிட்டு இருக்கும்போது அதில் எனக்கு ஒரு பக்கம்பா பக்கபலமாக இருந்தது வந்து ஜெயபிரகாஷ் அண்ணா. Thanks அண்ணா. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த டைமில் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்புறம் நான் இந்த படத்தை நான் சூஸ் பண்ண காரணம்னா, இப்போ இப்போ ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போகும்போது எப்பவுமே ஒரு கதை வச்சுட்டு சுத்த மாட்டாங்க. ஒரு அஞ்சாறு கதை, ஒரு பத்து கதை வச்சு சுற்றுவாங்க முதல் படத்துக்குன்னு சொல்லிட்டு. நானும் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கதை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று எழுதிக்கிட்டு ஏதாவது ஒன்று யோசி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் வீட்டில் கூட. அப்படி ஒரு அஞ்சாறு கதை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து இப்போ நம்ம ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம பழைய ஃபோட்டோ பார்த்தா என்னடா நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு டிஃப்ரென்சியேஷன் தெரியும். அதே மாதிரி நான் ஒரு அஞ்சாறு கதை பண்ணி அந்த முதல் படத்துக்கு அப்ரோச் பண்ணும்போது எனக்கு நிறைய கதைகள் வந்து எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போயிடுச்சு. என்னடா இது இப்படி இந்த கதையெல்லாம் நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்த கதை வந்து நம்ம பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம் அப்படி இந்த இந்த கதை வந்து கண்டிப்பாக மக்கள் கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் நம்பின ஒரு கதை இந்த உசுரே கதை. அந்த ஒரு தைரியத்தில் தான் நான் அவர் அப்ரோச் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட டீம் பற்றி பேச விரும்புகிறேன். முதல்ல வந்து அதை ப்ரொடியூசர் சார் பற்றி சொல்லியிருக்கேன். அவர் அவர் தான் இந்த படம் ஆரம்பிச்சது முதல் காரணம், அவர் அவர்லேருந்து வந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் ஒன்று ஆரம்பிக்கணும்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு கதாநாயகன் வேணும். யாராக இருந்தாலும் முதல்ல ஹீரோ யார் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ எனக்கு வந்து அசுரன் படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து வெற்றிமாறன் சாரோட ஒரு தீவிரமான ரசிகன். அப்போ அதில் வந்து நான் டிஜே பிரதரோட நடிப்பை நான் ரொம்ப ரசித்தேன். ஆக்சுவலாக வந்து அது ஒரு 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 மாதிரியா ஒரு ரான் ரஸ்டிக்காக இருந்துச்சு அந்த ஆக்டிங் எல்லாமே. ஸோ அப்போ நான் வந்து அப்போலேருந்தே இவரோட கான்டாக்ட் நான் எடுத்துக்கிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே நான் வந்து இவரோட கான்டாக்ட் எடுத்துக்கிட்டு இவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு டைமில் பேச ஆரம்பித்தோம். போன கதை சொன்ன உடனே பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். நானும் அவருக்கு சொன்னேன், அவரும் ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனுடனே அது ரொம்ப டிலே கூட ஆகலை, டப் டப்புன்னு ப்ராடக்ட் ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்படி அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் ஆனது. அதுக்கப்புறம் ஜனனி, thank you. ரொம்ப பொறுமையாக வந்து கதை கேட்டு உண்மையில ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவ்வளோ பொறுமையாக என்ன சொல்வேனோ அது வந்து அவ்வளோ பொறுமையாக கேட்டு மைண்டில் எடுத்துக்கிட்டு பண்ணுவாங்க. அப்புறம் டிஜே ப்ரோ வந்து யாரோ சொன்னாங்க, நார்மல் டைமில் ரொம்ப ஜாலியாக இருப்பார். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு எங்களுக்குள்ள. பட் ஸ்பாட் வரும்போது நல்லா ஒரு டெடிகேஷனாக ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மனசார வந்து நடிப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you brother. அதுக்கப்புறம் ராசி மேடம், மந்த்ரா மேடம், இந்த தமிழில் வந்து மேடம் வந்து நானும் ப்ரொடியூசர் சார் வந்து இந்த கேரக்டர் யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம். அவர் வந்து ரெஃபர் பண்ணார், மந்த்ரா மேடம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ உடனே அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணோம். ஃபோனில் தான் கதை சொன்னேன், அவங்களுக்கு கதை கதை பிடிச்சிருந்தது. உடனே அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. என்னன்னா இந்த படத்தில் நாங்கள் யார் யாரெல்லாம் அப்ரோச் ஆயிருக்கோமோ அவங்க எல்லாருமே உடனுடனே ப்ராஜெக்ட்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மார்க்கி ப்ரோ, Thank you so much. இந்த படம் வந்து இருபத்தி ரெண்டு நாளில் நாங்கள் ஷூட் முடிச்சிருக்கோம். ஆக்சுவலாக வந்து இன்க்ளூடிங் சாங்ஸோட சேர்த்து அந்த இருபத்தி ரெண்டு நாளில் நான் முடிச்சிருக்கோம்னா அதுக்கு ஒரு டைரக்டர் மட்டும் நினச்சா பத்தாது, ஒரு ஒரு கேமராமேன் கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கணும். நான் என்ன சொன்னாலும் சரி, அப்படி பண்ண ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஷூட்டிங் அவ்வளோ ஹாப்பியாக போச்சு. அதுக்கு கேமராமேன் சார் ரொம்ப thank you Marquee bro. அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் சவுந்தர் பிரதர் ரொம்ப thank you. மேக்கப்னா சசி என்ன அவர் இங்கே இல்லை நினைக்கிறேன், கிளம்பிட்டார் நினைக்கிறேன். அப்புறம் வந்து இந்த அந்த கேமரா டிபார்ட்மெண்ட்டில் கூட சில பேர் எனக்கு பயங்கர சப்போர்ட் இருந்தாங்க. அப்புறம் அந்த கிம்பல் ஆப்ரேட்டர் அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அப்புறம் வந்து ஆதித்யா கதிர் பிரதர், தங்கதுரை பிரதர், இவங்க ரெண்டு பேரும் வந்து ப்ராஜெக்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் படம் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக அப்படி ட்ராவல் ஆக ஆரம்பிச்சது. ரெண்டு பேருமே ரொம்ப நான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அது அவங்களுக்குள்ள ஒரு இன்புட்ஸ் எடுத்து அவங்க இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண ஆரம்பித்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. Thank you Thangadurai brother and Aditya Kathir. So so என்னோட டீமுக்கெல்லாம் ரொம்ப thanks எல்லாருக்குமே. அப்புறம் வந்து என்னோட டைரக்ஷன் டீமுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவங்க எல்லாமே வந்து நான் ஷூட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்ட்ட கூட அவங்க பேப்பர் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. Thank you Suresh brother, Devaraj, Rajavel, அப்புறம் பவன், சங்கர் பிரதர் கோ டைரக்டர், அவருக்கெல்லாம் ரொம்ப thanks. So ஃபைனலாக நான் இன்னொருத்தவங்களுக்கு thanks சொல்ல விரும்புகிறேன். இதெல்லாமே ஒரு பையன் டைரக்டர் ஆகணும், ஏதாவது சாதிக்கணும்னா அதெல்லாம் கல்யாணம் பண்ணது வரைக்கும் தான் அது முடியும். பண்ணிட்டான்னா ஃபேமிலி மேன் ஆகிறதுக்கு நிறைய இந்த சினிமா அவங்க நினச்சிருந்தா கூட நான் சினிமா விட்டுருக்கலாம். பட் அவங்க என்ன என்னோட எங்கள் அம்மா அப்பா எங்கள் பெரியம்மா இவங்கெல்லாம் எப்படி என்னை நம்பி விட்டாங்களோ அதே மாதிரி அவங்க என்னை நம்பி விட்டாங்க. அதுக்கு என்னோட ஒய்ஃபுக்கு ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். அவங்க பேர் தீபா. அதே மாதிரி எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே, எங்கள் அக்காங்க மாமாங்க எல்லாருமே எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் இருந்தாங்க. என்னோட பிரதர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஒரு விஷயம், ஃபுட்டு வந்து நம்ம இப்போ ஒரு சாப்பாடு வந்து எல்லாருமே சமைக்கணும்னு சொல்லிட்டு சாப்பிட்ணும்னு சொல்லிட்டு ரசித்து சமைப்போம். அந்த சாப்பாடு அவங்களுக்கு போகலைன்னா அந்த சாப்பாடு வந்து அடுத்த நாள் குப்பை தட்டிக்கு தான் போகும். அதே மாதிரி ஒரு படமும் அப்படிதான். படம் வந்து பார்வையாளரோட பார்வைக்கு போகலைன்னா அந்த படமும் அப்படி ஆகிடும். பட் நீங்கள் எல்லாருமே நீ இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்ப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நான் இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.